திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே பத்தூர் சிவன் கோவில் தெருவைச் சேர்ந்த பாலசுதா தம்பதியரின் மகள் துர்கா தேவி என்பவர் கொரடாச்சேரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 492 மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் இரண்டாவது இடத்தை பிடித்தார். தொடர்ந்து பள்ளிக்கு திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் நேரில் சென்று மாணவியை வாழ்த்தினார். தொடர்ந்து அரை பவுன் தங்க நாணயம் வழங்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து மாணவி துர்காதேவி தெரிவித்த போது, தனது தந்தை மெக்கானிக்காக சென்னையில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் பள்ளி ஆசிரியர்களின் முழு ஒத்துழைப்புடன் அதிக மதிப்பெண் பெற்றதாகவும், மேலும் தனது வீட்டில் மின்சாரமின்றி 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பக்கத்து வீட்டில் சார்ஜ் செய்து செல்போன் வெளிச்சத்திலும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலும் படித்து வெற்றி பெற்றதாக தெரிவித்தார். மேலும் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்க 3 கம்பம் நடுவதற்கு செலவு செய்ய முடியாத நிலையில் தமிழக அரசு சார்பில் உதவி செய்து விரைவில் தனது வீட்டிற்கு மின்சாரம் வழங்கினால் 12ஆம் வகுப்பில் மாநிலத்தில் முதலிடம் பெற்று மருத்துவராக ஆவதே லட்சியம் என அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில். 500க்கு 492 மார்க் எடுத்திருக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் ஒரு மார்க் கிடச்சிருந்தா டிஸ்ட்ரிக் ஃபஸ்ட்டு வந்திருக்கலாம். அது பரவாயில்ல. இன்னும் 11th 12th நல்லா 7.5 எனக்கு இருக்குது. அந்த இதில் அதை பயன்படுத்திக்கிட்டு 12th நல்லா ஃபஸ்ட் ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுப்பேன். எங்கள் வீட்டில் கரண்டு கிடையாது. இன்னும் இருக்கலை, இன்னும் அந்த ஃபெசிலிட்டி இன்னும் வரல எங்கள் வீட்டுக்கு. 9th 10th ஃபுல்லாகவே அங்கே தான் கரண்ட் இல்லாமல் தான் படித்தேன். படித்து ஃபஸ்ட்டு மார்க் வந்திருக்கேன்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. அதில் தலைமை ஆசிரியர்களும் மற்ற ஆசிரியர்கள் தான் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. எங்கள் வீட்டில் உள்ள பேரண்ட்ஸ் அவங்க தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. கரண்ட் இல்லாமையும் வீட்டில் டார்ச் லைட் வச்சு சார்ஜ் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் வச்சு பார்த்து எப்படியோ பண்ணி முடித்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன். அது போதும். அதில் மிஸ்ஸு தான் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. தலைமை ஆசிரியர்,
பாட ஆசிரியர்கள் தமிழ், ஆங்கிலம்.
பாட ஆசிரியர்கள், தமிழ் எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ்லேயும் சயின்ஸ்லேயும் அந்த மாதிரி சென்டம் எடுத்திருக்கேன். அதில் ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்பா வந்து மெக்கானிக்காக இருக்காங்க சென்னையில். அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். வீட்டில் தான் சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு அப்படியே இருந்துடுறாங்க அம்மா.
கூட பிறந்தவங்க.
கூட பிறந்த அண்ணன் 12th படிக்கிறாங்க. அவங்களும் அவங்க இந்த ஸ்கூலில் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.